நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் Tiruchendur Christy YouTube channel.
வணக்கம், நான் உங்க Tiruchendur Christy பேசுறேன். பக்கத்துல இருக்கிற ரெண்டு பார்சலுமே நேற்று எங்க வீட்டுல வந்து நாங்க வாங்கினது. இது வந்து என்னது அப்படின்னா கிராம்ப்டன் கம்பெனியில் உள்ள கிராம்ப்டன்ல உள்ள ஹேர் கூலர், அதுதான் இந்த டப்பா. அடுத்த டப்பால வந்து இருக்கிறது வந்து டவர் ஃபேன். டவர் ஃபேன் வந்து இருக்கிறது வந்து பிரீமியர் கம்பெனியில் உள்ளதுதான், அதுதான் டவர் ஃபேன். இந்த ரெண்டும் மெயினாக எதுக்கு வாங்கியிருக்கு அப்படின்னா, ஏப்ரல் மேல அடுத்த வெயில் பயங்கரமா இருக்கும். ஃபேன் என்னன்னா ரெண்டு ஃபேன் ஒரே ரூம்ல போட்டாலுமே அந்த வெக்கை அதிகமா இருக்கிறதுனால நம்மளால வந்து சமாளிக்க முடியல. அதனாலதான் வெக்கை அதிகமா இருந்துச்சுனாலும் ஏசி வாங்குறதா அதெல்லாம் ரொம்ப காஸ்ட்லியா நிறைய ரூபா இருக்கும். அதனால அந்த அளவுக்கு வாங்கலைனாலும் சரி இதாவது கொஞ்சம் வாங்குவோம் அப்படின்னு சொல்லி இந்த ரெண்டும் வாங்கியிருக்கோம். அதுதான் வந்து இப்போ நீங்க பாக்குறது. வந்த நேரத்துல இருந்து எனக்கு அடிக்கடி அரேஞ்ச்லாம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் உள்ள கிளிப்பிங்ஸும் இதுல வந்து வைப்பேன், அதையும் பாருங்க. பாக்ஸ்ல இருந்து வெளியே எடுத்தாச்சு. பிரீமியர் டவர் ஃபேன் இதுதான் இது, இந்த கலர். இப்போ வந்து ரெண்டு இது வந்து டப்பாவோட இங்கே இருக்கு. இன்னொன்னு என்னது அப்படின்னா மிக்சி, அதுவும் வீட்டுக்காக வாங்கியிருக்கோம். மிக்சியில வந்து பட்டர்ஃப்ளை மிக்சி வந்து அப்பா உயிரோட இருக்க முந்தி, அப்பா ஒர்க் பண்ண முந்திலாம் எங்க வீட்டில் எப்பவுமே பட்டர்ஃப்ளை மிக்சி தான் இருக்கும். அதுக்கப்புறம் அப்பா வந்து படிக்கிற இருந்த பிறகு அதுக்கப்புறம் தான் ரிப்பேர் ஆன பிறகு தான் கவர்மெண்ட்ல உள்ள மிக்சி தான் இவ்வளோ நாள் யூஸ் பண்ணிட்டு இருந்தோம் ஒரு வருஷத்துக்கு மேலே. இப்போ வந்து திருப்பி வந்து அப்பா அந்த கம்பெனி தான் பொதுவாக வாங்குறது வழக்கம்னால அதுக்காகவே பட்டர்ஃப்ளைல வந்து மிக்சி வந்து வாங்கியிருக்கேன். அதில் நான் வாங்கியிருக்கிறது இப்போ ஒன்று காமிக்கேன். இது இருக்குன்னா இந்த மாடல். மற்றெல்லாம் பாக்ஸ்ல இருந்து எடுத்து வச்சாச்சு, கிச்சன்ல இருந்து அடுக்கி வச்சாச்சு. இது மட்டும் காமிக்கிறதுக்காக நம்ம வீடியோவில் வந்து நம்மளுக்கு தெரிஞ்சவங்க எல்லாத்துக்கும் வந்து காமிக்கிறதுக்காக இருந்தது. இந்த மாடலில் தான் வந்து வாங்கியிருக்கோம். இதே மாதிரி இன்னும் ஒரு 3 ஜார் உண்டு. அதுலேயே வந்து ஜூஸ் போடுறதுக்கு எல்லா இதுக்குமே வந்து இதில் இருக்குது. இது ஒன்று. அடுத்தது வந்து கிராம்ப்டனில் உள்ள நம்ம ஏர் கூலர், அது மாட்டினதுக்கப்புறம் அந்த வச்ச எங்கள் வீட்டில் வந்து பெட்ரூமில் வச்சதுக்கு வச்சதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து அந்த அந்த இடத்துல இருந்து உங்களுக்கு வந்து வீடியோ வந்து காமிக்க. கிராம்ப்டன் கம்பெனியில் இந்த ஏர் கூலர் தான் நாங்கள் வாங்கியிருக்கிறது. பார்த்துருப்பீங்க எப்படி இருக்குன்னு. இதுதான் வந்து வாட்டர் லெவல். நிறைய பேர் வந்து வச்சுருக்கவங்களுக்கு இதெல்லாமே உங்களுக்கு தெரிஞ்சது தான். இருந்தாலும் நாங்கள் வந்து இன்னைக்கு நேற்று வாங்கியிருக்கோம் அப்படின்றத காமிக்கிறதுக்கு தான் இந்த வீடியோ. இதுதான் நாங்கள் வாங்கியிருக்கிறது. காற்று எல்லாம் நல்லா வந்து இந்த ரூமுக்கு வந்து அட்லீஸ்ட் இது கொஞ்சம் பெரிய பெட்ரூமாக இருக்குது கொஞ்சம், அதனால பாதி அளவுக்காவது எங்களுக்கு இருக்கிற மாதிரி தான் இருக்கும். ஆனால் கூலாக நல்லா இருந்த மாதிரி இருக்குது. நம்மளால ஏசி வந்து அந்த அளவுக்கு நம்ம காசு கொடுத்து வாங்க முடியலனாலும் இப்போ வரைக்கும் வந்து இந்த மாதிரி வெப்பமான டைமில் வந்து இது வந்து கண்டிப்பாக வந்து இது எங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக தான் இருக்குது, பயனுள்ளதாக தான் இருக்குது. இப்போ அடுத்து வந்து தண்ணி ஊற்றுறது அந்த மாதிரி விஷயங்கள்லாம் இப்போ வந்து நாங்கள் பண்ணிகிட்டு இருக்கோம். வாங்க பார்ப்போம். இப்போ கிராம்ப்டன் ஏர் கூலருக்காக இப்போ தண்ணி பிடிக்க வந்திருக்கேன். எங்கள் வீட்டில் வந்து அக்வா வாட்டர் பியூரிஃபையர், இந்த பியூரிஃபையர் தண்ணியை தான் வந்து எடுத்து நேற்று சொன்ன நேற்று தான் வாங்கியிருந்து நேற்று ஒருக்கா வந்து ஃபில் பண்ணியிருக்கேன். இப்போ வந்து இன்னைக்கு ஒருக்கா, நேற்று நைட் ஃபுல்லாகவே ஓடி இருக்கு. அதுக்கப்புறம் தண்ணி கொஞ்சம் கம்மியாக இருந்ததுனாலும் ஊற்றி வச்சிருவோமே அப்படின்னுக்காக தான் இப்போ வந்து ஃபில் பண்ணிட்டு இருக்கேன். இந்த தண்ணியை நிரப்பிட்டு அதை ஊற்றிட்டு அதோட நம்ம எப்பவும் போல அதை யூஸ் பண்ணி ஆரம்பிச்சிருவோம். நேற்று நைட்டு ஃபுல்லாகவே ஓடினால இந்த ஃபேனும் ஓடி இதுவும் உடம்பு கொஞ்சம் நல்லா இருந்த மாதிரி இருந்தது. முந்தினா ஃபேன் மட்டும் உடம்பு வெப்பமாக இருந்த மாதிரி இருக்கும். இப்போ ஏர் கூலரும் சேர்ந்துருக்கு வந்து எங்களுக்கு கொஞ்சம் அந்த ஹீட்டான இருக்கிறது வந்து கொஞ்சம் தெரியாமல் இருக்குது. பெரிய பாத்திரத்தில் ஊற்றுனதுக்கப்புறம் லாஸ்ட்டாக மீதி இருக்கிறது இந்த செம்பில் இருந்து எடுத்து ஊற்றிடுவோன்னு ஊற்றிட்டுருக்கோம். ஒரு வழியாக இந்த மினிமம் இதில் இருந்து இவ்வளோ தண்ணி ஊற்றியாச்சு. அந்த அளவு காமிக்கிறது வரைக்கும் இவ்வளோ தான் ஊற்றாமல் இருக்கு. ஆன் பண்ணியாச்சு. இந்த பக்கத்தில் இருக்கிறதுனால மட்டும் கொஞ்சம் தள்ளி இருந்தாலுமே நல்லா தான் இருந்த மாதிரி இருக்கு. அப்படியே கூலாக இருந்த மாதிரி. மீண்டும் உங்கள் அனைவரையும் அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடம் இருந்து விடைபெறுவது உங்கள் Tiruchendur Christy. நன்றி, வணக்கம்.